நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ரேணுகா தேவி கணேஷ்குமார். இந்த வருடம் 2025 மே மாதம் 15ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதுவரைக்குமே மிக்க நன்மைகளை தந்துகிட்டு இருந்த குரு பகவான் இப்போ மூணாம் இடத்துக்கு போகிறார். மூணாம் இடத்துல தான் குரு பகவான் மிக அதிகப்படியான கஷ்டங்களை தரார். இப்போ இந்த குரு பகவான் எந்த வகையில் கஷ்டங்களை தரார் அப்படின்னா, மனசு ரீதியாக மட்டும், அதாவது எந்த வழியில் நமக்கு அதிகப்படியான கஷ்டம் ஏற்படும்னா மனசு ரீதியாக தான். அந்த அழுத்தம், மன அழுத்தம், மன கஷ்டம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற நிலை, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏற்படும். இருந்தாலுமே பல கஷ்டங்கள் இருந்தாலுமே இனி அதிகப்படியான நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. குரு பகவான் பார்க்குற இடங்கள் வளர்ச்சி அடையும், மேன்மை அடையும். அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையுமே குரு பார்க்குறார். இப்போ இது வரைக்குமே திருமணம் ஆகாத மேசராசி நண்பர்களுக்கு குருவோட பார்வையினால் திருமணம் நடக்கும். பொண்ணு மாப்பிள்ளைன்னு பார்த்துருந்த எல்லாருக்குமே நல்லபடியாக திருமணம் முடியும். மனைவியின் உடல்நிலை சீராகும். அவங்களால நன்மை மிக்க உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வழியில் லாபம் உண்டு, உதவி உண்டு. அவங்களால உங்களுக்கு சிறப்பு. இப்போ 9ஆம் இடங்கிற பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை தந்தை வழி உறவினர்களால் மிக்க மேன்மை உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கோயில் குளம்னு போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரை போவீங்க. நல்லபடியாக உங்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால உங்கள் தொழில் முயற்சி உண்டு, தொழில் விருத்தி உண்டு, தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. அதாவது உத்தியோகத்திலையும் உயர்வடைவீங்க, சம்பளமும் கூடும். உங்களுக்கு பொருளாதார வகையில் மிக சிறப்பான நிலையை நீங்கள் அடைய போகிறீங்க. சில கஷ்டங்கள் இருந்தாலுமே இந்த மூணாம் இடத்து குருவால் இருந்தாலுமே அதெல்லாம் தெரியாத அளவுக்கு பல நன்மைகள் ஏற்படும்.
இது வரைக்குமே உங்கள் ஜென்மராசியில் இருந்த குரு பகவான் சில சங்கடங்களை தந்திருப்பார். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். உங்கள் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், உங்கள் வாக்கு வன்மை கூடும், உங்கள் சொல்லுக்கு மதிப்பு இருக்கும், கடன் எல்லாமே அடையும், எதிரிகள் தொல்லை நீங்கும், வம்பு வழக்கு அதில் எல்லாமே ஜெயம் உண்டாகும். ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது வழக்கு நடந்துச்சுன்னா அதெல்லாமே ஜெயம் உண்டாகும். வேலை கிடைக்கும், வேலை உறுதியாகும். அதிர்ஷ்டவசமான பொருள் லாபம் உண்டு. இப்போ ஏதாவது ஒரு இடம் நிலம் ஏதாவது விற்காம இருந்து ரொம்ப நாளாக இருந்ததுன்னா எல்லாமே விற்று காசு அவங்க கைக்கு வந்துடும். நல்ல தீர்த்த யாத்திரை போவீங்க, கோயில் குளம்னு போயிட்டு வரீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டு. நல்ல பொருள் வசதி, என்னென்ன உங்களுக்கு லட்சியமோ எல்லாமே நிறைவேறும். நீங்கள் கண்ட கனவு பலிக்கும். இத்தனை நாளாக சிரமங்கள் இருந்தது எல்லாமே இப்போ மாறப்போகுது. நல்ல பொருள் வசதி, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, நல்ல பொருளாதார சேர்க்கை, பொருளாதாரத்தில் முன்னேற்றம். இந்த வருஷம் ரிஷபராசிக்கு மிக்க மேன்மையாக இருக்குது. அற்புதம். உங்கள் ராசிக்குள்ளே வர குரு பகவான் சில சங்கடங்களை தந்தாலுமே அவர் பார்வைக்கு பலம் மிக்க, அதாவது பார்க்குற இடங்களை வளர்ச்சி அடைய செய்வார், மேன்மை அடைய செய்வார்.
5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ இந்த பூர்வ புண்ணியஸ்தானம்ங்கிற 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால உங்களோட சங்கடங்கள் எல்லாமே தீரும், எல்லாமே ஜெயமாகும். என்னென்ன உங்களோட லட்சியங்கள் விருப்பங்களாக இருந்ததோ எல்லாமே நல்லா நடக்க போகிறது. உங்கள் குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. வேலை இல்லாத பிள்ளைங்களுக்கு எல்லாமே உங்கள் குழந்தைகள் இப்போ வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்த்துட்ருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல விதமாக வேலை அமையும். கணவன் மனைவி நட்பு மேலோங்கும், அந்யோன்யம் ஏற்படும். அவங்களோட உடல்நிலை சிறிது பாதிக்கப்பட்டிருந்த ஏதாவது உடல்நல குறைவாக இருந்தாங்கன்னா கூட இப்போ எல்லாமே சீராகும், எல்லாமே சரியாகும், நல்லபடியாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. இது வரைக்குமே திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாமே திருமணம் நடக்கும். ரொம்ப காலமாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் இப்போ திருமணம் கைகூடி வரும். அபரிவிதமான நல்ல பொருளாதார வளர்ச்சியும் தொழில் மேன்மையும் உண்டாகும். இது வரைக்குமே 11ஆம் இடத்துலேருந்து லாபங்களை அதிகரித்து கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போ 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துக்கு வர்றார். தந்தையோட உடல் நலனில் கவனம் வேணும். பண விஷயத்தில் கவனம் வேணும். யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. அதாவது கொடுத்தாலுமே பார்த்து கொடுத்துக்கோங்க. இந்த பணம் வருமா வராதா அப்படின்னு தெரியாது, கொஞ்சம் கவனம் வேணும். 6க்கு அதிபதி 12க்கு போகிறது நல்ல விஷயந்தான். எதிரிகள் தொல்லை ஒழியும். அதாவது கடன் இருந்தால் அடையும், நோய் இருந்தால் தீரும், அந்த நோய் தீரும், உங்களுக்கு நல்ல சுகம் உண்டாகும். 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதுனால உங்கள் தாயாரோட உடல்நிலையும் நல்லாயிருக்கும், உங்களோட உடல்நிலையுமே நல்லாயிருக்கும். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. வீடெல்லாம் புது பொலிவுடன் திகழப்போகுது. அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி மராமத்து பார்த்து நல்லபடியாக வைக்க போகிறீங்க. புது வண்டி வாகனமெல்லாம் வாங்க போகிறீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல விதமாக யோகம் இருக்குது. அதிர்ஷ்டவசமான பண வருவாயும் உண்டு. வீட்டில் நல்ல சுப காரியங்கள் நடக்கும், சுபம் உண்டாகும், உங்கள் உடல் நலன் மேன்மையடையும். இந்த பண விஷயத்தில் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி.